penmaien kaavalan அத்தியாயம் இரண்டு. தனக்கு ஆபத்து ஏற்படும் என்று தெரிந்தாலும் சில பெண்கள் தவறுகளை சுட்டிக்காட்ட தவறுவதில்லை. பயத்துக்கு எதுவோ ஒரு நாள் காலம், ஆனால் வீரத்துக்கு காலம் கடக்காது. மீனா வேலை முடித்து வீடு திரும்புகிறாள். அவள் முகத்தில் சோர்வு, கால்களில் நடுக்கம். திடீரென்று மூன்று ஆண்கள் அவளின் வழியை மறிக்கிறார்கள். அதில் ஒருவன் சிவப்பு சட்டைக்காரன். அவன் அவளின் கன்னத்தில் அறைந்து சூடாக அருகே வந்து என் கூட வரியா என்று கேலியாய் பேசுகிறான். அவளின் கையை பிடித்து கட்டி அணைக்க முயல்கிறான். மீனாவின் குரல் நடுங்குகிறது. தயவு செய்து விடுங்க. அந்த நொடியில் பைக் ஹெட்லைட் ஒரு வெள்ளை ஒளி போல அவள் மீது விழுகிறது. இன்னொருவன் பைக்கில் வந்து அவர்களின் முன் நிற்கிறான். சிவப்பு சட்டைக்காரனை ஓங்கி ஒரு அறை கொடுத்தான். அவன் கண்களில் கொதிக்கும் கோபம். உன்னைத்தாண்டா இவ்வளவு நாளாக தேடிட்டு இருந்தேன். அவனின் குரல் சிங்கத்தின் கர்ஜனையைப் போல் இருந்தது. அவன் ரெயின்கோட் போன்று ஒரு ஆடை அணிந்திருந்தான். முகமூடி தலைக்கவசமும் அணிந்திருந்தான். அவனின் முகத்தை அங்கிருந்தவர்களால் தெளிவாக பார்க்க முடியவில்லை. அவன் மீனாவிடம் கேட்டான், இவனுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? அவளின் கண்களில் கண்ணீர் அருவியாக வடிந்தது. வாய் திறந்து எதுவும் பேசவில்லை. அந்த ரெயின்கோட் நபர் சொன்னார், இங்க பாருமா, நான் போலீஸ் தான். என்கிட்ட உண்மையை சொல்லு. இல்லைன்னா தேவையில்லாமல் விசாரணை அது இதுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைய வேண்டி இருக்கும். அவள் அழுது கொண்டே சொன்னாள், சார், இவனும் இவனோட ஒய்ஃபும் என்னோட வீட்டு பக்கத்தில் தான் குடியிருந்தாங்க. அந்த அக்கா என்கிட்ட ரொம்ப பாசமாக பழகுவாங்க. இந்த ஆள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொம்பளைங்க கூட வீட்டுக்கு வருவார். அதை தட்டி கேட்டதில் அந்த அக்காவுக்கும் இவனுக்கும் நல்ல சண்டை வந்துடுச்சு. அந்த சண்டையில் இவன் அவங்கள தீ வச்சு கொளுத்திட்டான். அப்புறமா தீ விபத்துன்னு பொய் சொல்லி தப்பிச்சிட்டான். நான் அந்த கொலையை என் கண்ணால் பார்த்தேன். அதனால் நான் போலீஸில் இவனை பிடிச்சி கொடுத்தேன். என்னைக்குனாலும் உன் சாவு என் கையில் தாண்டின்னு சொன்னான். என்னை பழிவாங்க வந்துட்டான் சார், கதறினாள் அவள். ரெயின்கோட்காரன் தனது ஹெல்மெட் மற்றும் முகமூடியை கழற்றினான். அவனை பார்த்து அவள் மிகவும் அதிர்ந்தாள். சிவப்பு சட்டைக்காரன் அவனின் சட்டையை பிடித்து, உனக்கும் எனக்கும் என்னடா சம்பந்தம்? யாருடா நீ? எதுக்குடா என்ன தேடிட்டு இருக்கேன்னு சொன்ன? போலீஸ்னு சொன்ன? இந்த ஏரியா ஸ்டேஷன்கிட்ட உன்னை பார்த்ததே இல்லையே. எல்லா பயலும் நம்ம ஆளுங்க தான். நீ என்ன ஸ்பெஷல் போலீஸா? சிரித்தான். போலீஸ்னு போய் சொல்லி இந்த பொண்ணை நீ கரெக்ட் பண்ணலாம்னு பார்த்தியா? இந்த மாதிரி எத்தனை பேரை நீ ஏமாத்தி இருக்க சொல்லுடா. ஹெல்மெட் அணிந்தவன் சுட்டெரிக்கும் பார்வையில் சிவப்பு சட்டைக்காரனை நோக்கினான். ஹெல்மெட் அணிந்து அங்கு வந்தது யார்? அவன் கள்வனா, காவலனா, இல்லை அவளின் காதலனா? அவனுக்கும் சிவப்பு சட்டைக்காரனுக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.